ஓ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம Vishnu vishal வந்து ratchasan ramkumar நடிப்பில் வந்து ஒரு படம் ஒன்று நடித்து முடிச்சிருக்காரு. அந்த படம் வந்து சீக்கிரமே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம Vishnu vishal வந்து இன்னொரு படமும் நடிச்சிட்ருக்காரு. அந்த படத்துக்கு வந்து டப்பிங் மட்டும் இன்னும் பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மூவிஸ், அதாவது நம்ம அந்த மூவியோட அஃபிஷியல் டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Vishnu vishal வந்து அடுத்து gatta kusthi two two இந்த படத்தை வந்து நடிக்க போகிறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து பார்ட் ஒன் வந்து நம்ம Vishnu vishalுக்கு கெரியரில் one of the best film அப்படின்னு தான் சொல்லணும். கமர்ஷியலாகவே வந்து பயங்கரமான ஹிட்டு கொடுத்த ஃபிலிம் gatta kusthi நம்ம Vishnu vishalுக்கு அப்படின்றதுனால அந்த படத்தோட பார்ட் டூ வந்து அவர் கண்டிப்பாக நடிப்பார் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அண்ட் அது நடிக்கிறதுனால இந்த இதுக்கு முன்னாடி நடித்த ஒரு படத்துக்கு டப்பிங் பாக்கி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த அந்த டப்பிங்க்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நான் கரெக்டாக டப் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தான் வந்து Vishnu vishal சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க.